அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கை கடன் தள்ளுபடி வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தல் வாக்குறுதி அளிப்பது வழக்கம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற வகையில்தான் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் விவசாயிகள் நாங்கள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்யுங்கள் என கோரிக்கையை விடுத்து வருகிறோம். அதே கோரிக்கை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதிர் சட்டமன்ற தேர்தலுக்காகவும் எங்களுடைய கோரிக்கை ஒலிக்க துவங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதே போல நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றால் கடனை தள்ளுபடி செய்வோம் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் திமுக வெற்றி பெற்று கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது முதல் கையெழுத்தாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் நிலவள வங்கிகளில் பெற்ற கடன்களாக ஏழாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை தள்ளுபடி செய்கிறோம் என்று அறிவித்தார். அந்த அறிவிப்பு என்பது விவசாயிகளிடத்திலே ஒரு பெரும் விலகல் மூச்சை உருவாக்கியது. கடனிலிருந்து விடுதலை அடைந்தோமே என்கிற ஒரு பெருமூச்சு விட்டோம். அதற்கு பிறகு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் பெற்ற கடனை தள்ளுபடி செய்தீர்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்ற எங்களுடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என பெரும்பாலான விவசாயிகள் குரல் கொடுத்தார்கள். அப்பொழுது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்காக பல அரசியல் கட்சிகள் வாக்குறுதி அளித்தார்கள். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி அளித்த வாக்குறுதியில் தேசம் முழுவதும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்ற விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி செய்வோம் என்று அறிவித்தார்கள். மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு அமைந்தது. நிதியமைச்சராக ப சிதம்பரம் அவர்கள் பொறுப்பேற்றார். அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடன் இருக்கிறது, அதை தள்ளுபடி செய்வதாக அறிவித்தார். அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து கூடுதலாக பதினோராயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடியிலே கணக்கு பார்ப்பதில் விடுபட்டு விட்டது. எனவே அறுபத்தி இரண்டாயிரத்தோடு பதினோராயிரம் கோடியையும் சேர்த்து மொத்தம் எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து விவசாயிகளுக்கு அதற்கான அத்தாட்சி சான்றும் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே அந்த கோரிக்கை சற்றே எடுபடவில்லை. காரணம், ஆட்சி மாற்றம் தேவை என்கிற விவசாயிகளுடைய மனநிலையில கடன் தள்ளுபடி கோரிக்கை எழாமல் இருந்தது. அதுபோல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்களுடைய கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்திய நிலையில் அப்போது இருந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டியது அவசியம் இருக்கிறது. காரணம், அவ்வப்போது பெய்யக்கூடிய அபரிதமான மழையினால் வெள்ளம் உருவாகி இருக்கிறது, புயல் வீசுகிறது, மகசூல் இழப்பு ஏற்பட்டு விவசாயிகள் நட்டமடைந்திருக்கிறார்கள். அவருடைய கடனை முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை நிலுவையில் இருந்த கடன் சுமார் ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி ரூபாயை தள்ளுபடி செய்தார். இதன் விளைவாக பனிரெண்டு லட்சத்து இரண்டாயிரம் விவசாயிகள், குறிப்பாக சிறு குறு விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய வறட்சியின் தொடர்ச்சியாக இருந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டது. அந்த நட்டத்தில் கூட நீங்க கடந்த ஆண்டு தேர்தலின் போது அறிவித்து சிறு குறு விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்தீங்க, பெரிய விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்யலை, இப்பவும் நட்டம் ஏற்பட்டிருக்கு, அரசாங்கம் ஏதேனும் கல் தள்ளுபடி குறித்த சலுகை அறிவித்தாக வேண்டும்னு சொன்னோம். அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த அம்மையார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிவாரணமாக, வறட்சி நிவாரணமாக அறிவித்து விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கினார். இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு மாநில முதலமைச்சர் மாநில விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் அறிவித்தது அப்போதுதான் என்பது வரலாறு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் பொழுது மீண்டும் எங்களுடைய குரல் ஒலித்தது, கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என. அப்போ கொரோனா நோய் தொற்று காலம், மிகப்பெரிய அளவில் பாதிப்பு, விவசாயத்தை தவிர மற்ற அனைத்து தொழில்களும் முடங்கி போன நிலையில், வெளியிலே யாரும் நடமாட முடியாத நிலையில் வேளாண் விளைபொருட்கள் மட்டுமே விவசாயிகளுக்கு மூலமாக உற்பத்தி செய்து நுகர்வோருக்கும் பொதுமக்களுக்கும் கொடுக்கப்பட்ட காரணத்தினால் போதுமான கட்டுப்படியான விலை இல்லாததில் மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டது. அப்போ சட்டமன்ற கூட்டத்தொடரே கலைவாணர் அரங்கத்தில் நடந்தது. அப்போ மாண்புமிகு அப்போதைய முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் விவசாயியுடைய கோரிக்கைகளில் நியாயம் இருக்கு, கிட்டத்தட்ட ஓரு ஆண்டு காலுக்கு மேலாக கொரோனா நோய் தொற்று உச்சத்தில் இருக்கிற காரணத்தால அவருடைய கடனை தள்ளுபடி செய்வதில் நியாயம் இருக்கிறது என்பதின் எங்களுடைய கோரிக்கையின் வலியை உணர்ந்து நூத்தி பத்து விதியின் கீழே கலைவாணர் அரங்கில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அறிவித்தார். அவர் சொன்னது, முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை நிலுவையில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடன் பெற்ற பதினாறு லட்சத்து நாற்பத்தி மூணு ஆயிரம் விவசாயிகளுடைய கடனான பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி கடனை தள்ளுபடி செய்கிறேன் என்று அறிவித்தார்.
ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு நிகழ்வாக நாங்கள் அதை பார்க்கிறோம். வறட்சி நிவாரணம் கொடுத்தது, கடன் தள்ளுபடி செய்தது, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கல்லு தள்ளுபடி சலுகை தொடர்ந்தது. இது எல்லாம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடன் விடுதலையிலிருந்து நாங்கள் விடுபட்டோம் என்கிற மன நிறைவில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலிலும் இந்த கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. அப்போது எழுந்த கோரிக்கை என்பது கல்வி கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும், நகை கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையாகத்தான் விவசாயிகள் எழுப்பினார்கள். அப்போது தேர்தலிலே வாக்குறுதி அளித்த திராவிட முன்னேற்ற கழகம், நான் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றால் நகை கடனை தள்ளுபடி செய்வோம், கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம் என்று அறிவித்தார்கள். வெற்றியும் பெற்றார்கள், ஆட்சியில் அமர்ந்தார்கள். ஆனால் அவருடைய முதல் அறிவிப்பு நகை கடன் என்பது ஒவ்வொரு விவசாயிகளும் பயிருக்காக அடமானம் வைத்து கடன் பெற்றிருந்தால் முப்பத்தி ஒன்பது கிராம்களுக்கு மட்டுமே கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்கிற ஒரு அறிவிப்பு விவசாயிகளிடத்திலே ஒரு மிகப்பெரிய பேரிடியாக இருந்தது. அதிமுக ஆட்சி காலத்தில் இது போன்ற கடன் தள்ளுபடி சலுகை அறிவிக்க போது எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆனால் விவசாயிகளால் ஏகோபித்த ஆதரவோடு வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றுகிற வேலையாக முதன் முதலாக நிபந்தனையுடன் கூடிய நகை கடன் தள்ளுபடியை அறிவித்தது. விவசாயிகள் பெரும்பாலானவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. சரி, அதற்கு பிறகு கல்வி கடன் தள்ளுபடி செய்வீர்கள் என்று சொன்னீர்களே, அதை செய்வீர்களா என்று கேட்கிற போது அதை பற்றி இன்றளவு கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு வாய் திறக்கவில்லை என்பது மிகப்பெரிய ஏமாற்றம். ஆனால் திமுக அறிவிக்கக்கூடிய சலுகைகளை எல்லாம் ஆதாயத்திற்கானவை என்பதை நாம் இங்கு உணர்த்தியாக வேண்டும். பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்காக பெண்கள் சுய உதவி குழுவிற்கு கடன் அளித்தோம், அந்த கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், அவர்கள் கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்று அறிவித்த திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி நூத்தி பதினேழு கோடி ரூபாயை ஒரு லட்சத்து ஆயிரத்து எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு மகளிர் சுய உதவி குழு கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறது. இதன் வாயிலாக பத்து லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பெண்கள் பலனடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த முப்பத்தி ஒன்பது கிராமுக்கு உட்பட்ட கடனை தள்ளுபடி நகை கடனை தள்ளுபடி செய்த திராவிட முன்னேற்ற கழக அறிவிப்பில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாயை பதினோரு லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்து தொண்ணூத்தி ஒரு குடும்பங்கள் பயனடையக்கூடிய வகையில்தான் அந்த அறிவிப்பு இருந்தது. இப்ப மகளிர் சுய உதவி குழுவுக்கு அளிக்கப்பட்ட கடன் வாக்கு வங்கிக்காக அளிக்கப்பட்ட கடனாகவே நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே விவசாயியுடைய கடனையும் நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டுமா வேண்டாமா? கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் வாயிலாக குறுவை பயிருக்கு காப்பீட்டு திட்டமே அறிவிக்காமல் ஒரு அரசு செயல்படுத்தியது.
மிகப்பெரிய மழைப்பொழிவு, புயல், வெள்ளம், இதில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தற்பொழுதும் திட்டத்தை அறிவித்தீர்கள். இதுவரை விவசாயிகளுக்கு ஒரு நிவாரணம் என்பதோ இழப்பீடு என்பதோ இல்லாத நிலையில் இருக்கிறது. கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு ஆண்டு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் பெய்த மழையினால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களுக்கெல்லாம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டோம். அதுபோல ஜனவரி மாதம் பருவம் தவறிய மழையினால் பாதிக்கப்பட்ட அறுவடைக்கு தயாராக இருந்த விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினோம். தற்பொழுது இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை விடுவித்தோம் என்று நிவாரணத்தை அறிவித்தீர்கள். ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அளவில் தான் நிவாரணத் தொகை கிடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது எந்த வகையில் விவசாயிகளுடைய நட்டத்தை ஈடு செய்யும் என்பதை பார்வையாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ஆண்டும் எங்களுடைய கோரிக்கையாக கடனை தள்ளுபடி செய்யுங்கள் என்று கோரியிருக்கிறோம். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அது குறித்த எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரை இல்லை. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எதற்கெடுத்தாலும் கடிதம் எழுதுகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளுடைய பிரச்சனைக்காக எந்த ஒரு கடிதமும் எழுதியது கிடையாது. பல்வேறு தொழில் வர்த்தக நிறுவனங்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் மோடி அவர்கள் பல ஆயிரம் கோடி கடனை தள்ளுபடி செய்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்கள் கூட முதல்வருக்கு அழுத்தம் கொடுத்து தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய கடனை நீங்கள் தள்ளுபடி செய்யுங்கள் என்று ஒரு கோரிக்கை கூட வைத்தது கிடையாது. என்னுடைய வேண்டுகோள் எல்லாம், விவசாயிகள் பெருமளவில் நட்டத்தில் இருக்கிறோம், அரசாங்கம் எங்களை கண்டுகொள்ளவில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை ஏமாற்றி இருக்கிறது. எனவே சமூக அக்கறை உள்ள உழவர்களின் நலனில் விரும்புகிற அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆர்வலர்களும் எங்கள் கடன் தள்ளுபடி கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். சமீபத்திலே அது ஒரு முக்கியமான திட்டம், உங்கள் கனவு திட்டம் என்கிற திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், தன்னாளர் தன்னார்வலர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே தொண்ணூத்தி ஓரு லட்சம் குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று குடும்ப உறுப்பினர்களிடத்தில் உங்களுடைய கனவு திட்டம் என்ன என்பதை படிவத்தில் எழுதி வாங்கி என்னிடத்தில் சமர்ப்பிப்பார்கள், நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று கூறியிருக்கிறார். ஒரு ஆறுதலான விஷயம். ஏமாற்றிய திராவிட முன்னேற்ற கழகம் இனியும் ஏமாற்றாது என்கிற நம்பிக்கையில்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய கடன் கனவு திட்டம் என்பது நீங்கள் எங்களுடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நிச்சயம் இதை நிறைவேற்றுவீர்கள் என்று கேட்கிறோம். நீங்கள் மற்ற அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதி அளித்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உங்களிடத்தில் தான் நாங்கள் உறுதியாக கேட்க முடியும். நீங்கள் தான் அந்த உத்தரவாதத்தை அளிக்க முடியும். நீங்கள் உத்தரவாதம் அளித்தால் உங்களுக்கு ஆதரவு அளிப்பது தொடர்ந்து விவசாயிகள் பரிசீ பரிசீலிப்பார்கள். உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றால் பரிசீலிக்க மாட்டார்கள். காரணம், நீங்க உத்தரவாதம் அளிக்க மாட்டீர்கள் என்கிற எண்ணம் தான் எங்களுக்கு எழுகிறது. காரணம், தேர்தல் வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதிகளை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றாமல் ஏமாற்றிய ஆட்சியாளர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே இப்பொழுதும் ஏமாற்றத்தான் பார்ப்பீர்கள். காரணம், விவசாயிகளை நம்பி திட்டங்களை அறிவித்தால் அவர்கள் நம்மளை ஏமாற்றி விடுவார்கள், நமக்கு அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதால் தான் யாரெல்லாம் உங்களுக்கு வாக்களிப்பார்களோ அவர்களுக்கு ஆதாயத்திற்காக வாக்குகளை பெறுவதற்காக இங்கு திட்டங்களை அறிவித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். கடன் தள்ளுபடி சலுகை திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்காவிட்டால் எந்த ஒரு விவசாயியும் திமுகவை ஆதரிக்க மாட்டோம் என்கிற உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்று அரசியல் கட்சிகளோ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோ இந்த தேர்தல் வாக்குறுதியை அறிவிக்கும் பட்சத்தில் எங்களுடைய அறி எங்களுடைய ஆதரவு என்பது முழுமையாக அவர்களுக்கு மட்டுமே இருக்கும். காரணம், ஏற்கனவே அவர்கள் மூன்று முறை வாக்குறுதி அளித்து எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் தள்ளுபடி சலுகையை கொடுத்திருக்கிறார்கள். எனவே எதிர்வரும் தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய கட்சிகளுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு. தள்ளுபடி செய்வதாக கூறி எங்களை ஏமாற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விவசாயிகள் பாடம் புகட்டுவார்கள் என்றே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நமது உழவர்களின் குரல் இதுபோன்று பல தளங்களில் பல கருத்துக்களை கொண்டு தொடர்ந்து பயணிக்கும்.